Hi மக்களே, welcome to Priyaa Talkzzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ரொம்பவே ஃபேமஸான, நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம், ஆனால் சரியாக அதோட தகவல் தெரியாமல் குடிக்கிறது கம்மியான ஒரு ஃபேமஸான ஜூஸ் தான் A B C juice. A for apple, B for beetroot, C for carrot. இந்த மூணும் சேரும்போது உங்கள் உடம்புக்கு என்னென்ன நன்மை கிடைக்கும், எவ்வளோ நாள் குடித்தா க்ளோ வரும், வெயிட் லாஸ் உண்மையாகவே நடக்குமா, யாரெல்லாம் அவாய்ட் பண்ணணும், இது எல்லாத்த பற்றியும் ரொம்பவே டீப்பாக சிம்பிளாக இன்றைக்கி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இது மாதிரியான ஹெல்த் கண்டென்ட் உங்களுக்கு ரெகுலராக வருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ABC juice அப்படின்னா என்ன? ABC juice அப்படின்றது ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இது மூணும் சேர்ந்து செய்கிற ஒரு சூப்பர் ஹெல்த்தி ட்ரிங்க். இதில் இருக்கிற விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே பாடிக்கு தேவைப்படுறதுங்க. இது detox, immunity, skin glow, digestion எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் இருக்கிற முக்கிய நன்மைகள் என்னென்னு தெரியுமா? ரத்த ஓட்டம் மற்றும் ஹீமோக்ளோபினை அதிகரிக்குது. பீட்ரூட் அப்படின்னு சொன்னாலே அயன், ஃபோலேட் நிறைஞ்சது. இது ஆப்பிளோட விட்டமின் சி சேரும்போது ஆர்பிசி கவுண்டை இது கூடுதலாக்கும். ஹீமோக்ளோபின் குறைவான பெண்கள், ஸ்டூடெண்ட்ஸ், வீக்காக இருக்கிறவங்க இவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நன்மையை தர்றதுங்க. ஸ்கின் க்ளோ, ஃபேஸ் பிரைட்டன்ஸை அதிகமாக்குது. கேரட்ல உள்ள பீட்டா கரோட்டின், ஆப்பிளில் இருக்கிற கொலாஜன் பூஸ்டிங் விட்டமின் சேரும்போது ஸ்கின்னுக்கு ஒரு உடனடி ஃப்ரெஷ்னஸை கொடுக்குது. பீட்ரூட்டோட நேச்சுரல் பிங்க் ஷேட் கூட முகத்துல க்ளோவை காட்டும். பிம்பிள், டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாமே குறையுங்க. டெய்லி ஒரு டென் டேஸ் நம்ம இதை குடித்தோம் அப்படின்னா ஷியோராக நமக்கு சேஞ்ச் தெரியும். லிவரை டீடாக்ஸ் பண்ணும். நம்ம உடம்புக்கு டீடாக்ஸ் ரொம்பவே முக்கியங்க. பீட்ரூட் லிவர் என்சைம்ஸை ஆக்டிவேட் பண்ணும். Junk food, oil food, pollution இது எல்லாத்துல இருந்து வர டாக்ஸின்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ABC juice ரொம்பவே டாப்பில் இருக்குங்க. இம்யூனிட்டி பூஸ்டாக வேலை செய்யுது. விட்டமின் சி நிறையவே இருக்குங்க. ஆப்பிள், கேரட் இம்யூன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் ஆக்கும். கோல்டு, ஃப்ளூ போன்ற பிரச்சனைகள் வர்றதை குறைக்கும். குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இது ரொம்பவே நல்ல ட்ரிங்க்னு சொல்லலாம். ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. கேரட்னு சொன்னாலே வைட்டமின் ஏ, ரெட்டினா ஸ்ட்ராங் ஆகும். நைட் விஷனை இம்ப்ரூவ் பண்ணும். டிவி, மொபைல், லேப்டாப்னு இந்த மாதிரி ஸ்க்ரீனோட வாழ்கிற இந்த ஜென்ரேஷனுக்கு ABC juice ஒரு ஆபத்வானா இருக்குங்க. வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணுது. இதில் ஃபேட் இல்லை, கலோரிஸ் குறைவு, ஃபைபர் அதிகம். ஒரு கிளாஸ் குடித்தோம் அப்படின்னா வயிறு ஃபுல்லாக இருக்கும். சுகர் கிரேவிங்ஸை குறைக்கும். மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணும். மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தோம் அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பீட்ரூட் நைட்ரேட் பிளட் வெசல்ஸை ரிலாக்ஸ் பண்ணும். பிபி கண்ட்ரோல் ஆகும். ஆப்பிள் பெக்டின் இருக்கிறதால பேட் கொலஸ்ட்ரால் குறையும். இதய ஆரோக்கியத்துக்கு பர்ஃபெக்ட் ட்ரிங்க்னு சொல்லலாம். செரிமானத்தை மேம்படுத்துது. கான்ஸ்டிபேஷன், ப்ளோட்டிங், கேஸ்ட்ரிக் எல்லாமே இந்த ஃபைபர் காரணமாக ஸ்லோவாக இம்ப்ரூவ் ஆகுங்க.
நம்மளோட கட்டில் இருக்கிற பாக்டீரியாவுக்கு இது ஒரு நல்ல சப்போர்ட் கொடுக்குற ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்காக இருக்கும். பிரெயின் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது, கான்சன்ட்ரேஷன் அதிகப்படுத்தும். பீட்ரூட்டில் இருக்கிற நைட்ரேட் பிரெயினுக்கு ஆக்சிஜன் சப்ளையை அதிகரிக்கும், மெமரி ஷார்ப் ஆகும். ஸ்டூடெண்ட்ஸ், ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ் எல்லாத்துக்குமே இது மார்னிங் குடித்தோம் அப்படின்னா சூப்பர் ஜூஸ்னு சொல்லப்படுது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இதில் அதிகமாக இருக்குங்க. Body pain, swelling, joint pain இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரெடியூஸ் பண்ணுது. ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு இது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குங்க. இது நம்ம எப்படி தயாரிக்கணும் தெரியுமா? இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பீட்ரூட், ஒரு ஆப்பிள், ஒரு கேரட், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக எலுமிச்சை. முதல்ல எல்லாத்தையும் சுத்தமாக கழுவிக்கோங்க. பீட்ரூட், கேரட் தோல் சீவி துண்டு துண்டா மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கிரைண்ட் பண்ணுங்க. ஃபில்டர் பண்ணலனாலும் பெட்டருங்க. ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிறது ரொம்பவே நல்லது. எப்போ குடிக்கணும் தெரியுமா? காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா பாடி அப்சர்ப்ஷன் மேக்சிமமாக கிடைக்கும். இல்லைன்னா மாலையிலையும் குடிக்கலாம். தினமும் குடிக்கலாங்க, ஆனால் மாட்ரேஷன் ரொம்பவே முக்கியம். இதில் என்னதான் இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதை அதிகமாக எடுத்துக்கிட்டால் சில பக்க விளைவுகள் இருக்கதான் செய்யுது. அது என்ன தெரியுமா? கிட்னி ஸ்டோன் உள்ளவங்க கவனமாக இருக்கணும். பீட்ரூட்டில் ஆக்சலேட் அதிகம். ஸ்டோன் ஹிஸ்டரி இருந்தால் டாக்டர்ஸ்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகு குடிக்கலாம். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் நேச்சுரலாக சுகர் இருந்தாலுமே குவான்டிட்டி குறைச்சி குடிக்கிறது நல்லதுங்க. கேஸ்ட்ரிக் அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க வெறும் வயிற்றுல குடித்தா சிலருக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இன்க்ரீஸ் ஆகலாம், கவனமாக இருக்கணும். ஓவர் ட்ரிங்கிங் கூடாதுங்க. டெய்லி அதிகமாக லார்ஜ் குவான்டிட்டி குடிக்கக்கூடாது. யூரின் கலர் சேஞ்ச் ஆகும், அது நார்மல் தான். ஆனால் லிமிட்டாக குடிக்கிறது ரொம்பவே முக்கியம். யாரெல்லாம் குடிக்கலாம்? வெயிட் லாஸ் பிளான்ல இருக்கிறவங்க, ஸ்கின் க்ளோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஹீமோக்ளோபின் குறைவாக இருக்கிறவங்க, ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், அத்லெட்ஸ் எல்லாருமே இதை குடிக்கலாம். வெயிட் லாஸ்க்காக பீட்ரூட், கேரட், குக்கும்பர், கொஞ்சமாக லெமனை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஏபிசியோட ஒரு ஸ்பூன் ஹனி சேர்த்து கொடுக்கலாம். டீடாக்ஸ் பண்ணுறதுக்காக ஏபிசி கூட கொஞ்சமாக டர்மரிக் போட்டு கொடுக்கலாங்க. ABC juice ஒரு கம்ப்ளீட் நேச்சுரல் மல்டிவிட்டமின் ட்ரிங்க்குங்க. ரெகுலராக குடிச்சிங்கன்னா க்ளோ, எனர்ஜி, ஹெல்த் எல்லாமே ஸ்லோலி இம்ப்ரூவ் ஆகும். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களில் எத்தனை பேர் இந்த ABC juice ப்ராப்பராக ரெகுலராக குடிச்சிட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இதை குடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சிது அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.